இன்ன வரையுமே மேடம் ஓடிக்கிட்டே தான் மேடம் இருக்கிறாரு. இன்னும் நிப்பாட்டவே இல்லை ஓட்டத்தை.
இல்ல, இப்ப வரைக்கும் ஓட்டத்தை நிப்பாட்டல சொல்றீங்களே, என்ன ஓடுறாரு அப்படி?
நான் குழந்தை இருக்கிறப்பதான் உனக்கு சர்டிபிகேட் தருவேன் அப்படின்னு சொன்னதுக்கு
போலையா அவரு?
வேலைக்கு போகல மேடம்.
ஏன்
சர்டிபிகேட் இல்லை, வேலைக்கு போகலன்னு சொல்றேன்.
சர்டிபிகேட் இல்லாம எப்படி வேலைக்கு போவாரு? ரெண்டு பேரும் வேலைக்கு போகாம எப்படி சாப்பிடுவீங்க?
ஒரு இன்னைக்கு டிசி வாங்கிட்டு நாளைக்கு எங்காவது அமெரிக்காவோ எங்கேயாவது போய் நாளைக்கு வேற பொண்ணோட செட்டில் ஆயிட்டேன்னா என்னோட லைஃப் என்ன மேடம்?
ஓ, நீ அப்படி வரியா?
என்ன பண்ணினா நீ அந்த சர்டிபிகேட்டை கொடுப்ப?
எனக்கு குழந்தை இருக்கணும் மேடம். திடீர்னு என் புருஷனை விட்டுட்டு போயிட்டாருன்னா குழந்தையோன்னு இருப்பல்ல மேடம்.
குழந்தையோட ஒண்ணு விட்டுட்டு போயிட்டாருன்னா
நான் தர குழந்தை இருந்தாதான் மேடம் நான் சர்டிபிகேட் தருவேன்.
சர்டிபிகேட் கொடுக்கணும்னா என்ன வேணும் கேட்ட?
குழந்தை இருக்கணும் மேடம்.
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாள சிரிக்கி இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான்.
முடியாத மேடம் ஃபாரின். நாளைக்கு அங்க ஒரு பொண்ணோட செட்டில் ஆயிட்டு குழந்தையோட வந்துட்டு என்ன மேடம் பண்றது?
படிக்கல செய்யல, நான் விடுந்த காடு அடைஞ்ச வீடா வருவேன்.
எப்பொண்ணு அப்பொண்ணு தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கத்துக்க.
எவ்வளவு நாள் இப்படி இருப்ப சொல்லு?
எனக்கு குழந்தை இருக்கிற வரையும் தான் மேடம். நான்
குழந்தை குழந்தை பிறந்தப்பறம் அவன் விட்டுட்டு போனான்னா
அதெல்லாம் ஓகேவா உங்களுக்கு? அந்த ஒப்பீடெல்லாம் ஓகேவா?
வாழ்க்கையே நம்பிக்கைதாம்மா.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
இந்த பாருமா, அது நடந்ததெல்லாம் நடந்து போச்சு. இப்ப நீங்க என்ன எப்படி வாழ போறீங்க? இதுக்கு ஒரு சொல்யூஷன் என்னது?
குழந்தை இருந்ததும் நான் டிசி தரேன் மேடம். குழந்தை இருந்ததும் நான் டிசி தரேன் மேடம். பொண்டாட்டி நல்லா வச்சு அந்த வேலைக்கு போக கூடாதா மேடம்? மனசுல நம்ம
டிசி கொடுத்தா தானேம்மா அவர் வேலைக்கு போவாரு.
இந்த மேடத்திட்ட கேட்டுட்டு தான் என்னை காதலிச்சோ?
டிசி வாங்கி எங்கிட்ட கொடுத்து வச்சிருக்கணும்னு தான் காதலிச்சியோ? ரொம்ப டவுட் ஜாஸ்தி உனக்கு. நச்சு நச்சுன்னு அவரை புடுங்கிட்டே இருக்க நீ.
நச்சு நச்சுனே நான் புடுங்கவே கிடையாது மேடம். நான் ஏன் மேடம் நச்சு நச்சு நான் அவரை புடுங்க போறேன்?
இப்படி பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்க.
நான் பிளாக்மெயில் பண்றேனா மேடம்? இருக்கிறப்பெல்லாம் இருந்துட்டு ஒரு பொண்ணை கழட்டி விட்டுட்டு போறது தப்பு இல்லையா மேடம்?
கழட்டி விட்டுட்டு எல்லாம் போக மாட்டாரு அவரு.
நீங்க எப்படி மேடம் சொல்லலாம் கழட்டி விட்டுட்டு போக முடியாது? நீங்க எப்படி மேடம் சொல்லலாம் கழட்டி விட்டுட்டு போக முடியாது?
டிசியை பிடிங்கி வச்சுட்டு எனக்கு குழந்தை கூட அப்பதான் நான் டிசியை தருவேன்னு சொல்றதெல்லாம் முட்டாள்தனம்.
உனக்கு மண்டையில பிரச்சனை. ஐயோ அப்படி சொல்ல
எல்லாமே ஒரு சந்தேகத்தோடயே பாக்குற.
கடவுளுக்கே அடுக்குமா
இந்த மாதிரி இந்த பையனை சித்திரவதை பண்ணது கடவுளுக்கே அடுக்காது.
இல்ல
தெரியல
தெரியல.
ஒரு பொண்ணா இருந்துட்டு தெரியலன்னு சொல்றீங்க பாத்தீங்களா?
தெரியல.
தெரியாது தெரியாது தெரியாது.
நீ பண்ணறது வேலை அந்த மாதிரி. எல்லாத்துக்கும் காரணம் உன்னோட அவநம்பிக்கை.
திருப்ப திருப்ப பேசுற நீ.
உன்னோட தலையில நீ ஏன் மண்ணள்ளி கொட்டுக்கிற? அதுக்கு என்ன பண்ண முடியும்?